ऐगिरिनन्दिनि नन्दितमेदिनि विश्वविनोदिनि नन्दनुते।
என்னன்னா காலம்புறல இருந்து நானும் பார்த்துட்டு இருக்கேன். வரிசையா ஒவ்வொருத்தருக்கா கால் பண்ணி ஞாபகம் இருக்கோ இல்லையோ, வந்துருவேலோனோ, கண்டிப்பா அட்டன் பண்ணுங்கோன்னு ஏதோ ஆத்து விசேஷத்துக்கு இன்வைட் பண்ற மாதிரி கூப்பிட்டு இருக்கேலே, அப்படி என்ன விசேஷம்?
60 ஆண்டு காலமாக அரசியல் லாபத்திற்காக ஆரியம் திராவிடம் என ஆதாயம் தேடுபவர்களின் சூழ்ச்சியை முறியடிக்க தமிழ் வளர்த்த பிராமணர்களே ஒன்று கூடுவோம். கும்பகோணத்தில் மார்ச் 23ஆம் தேதி மாலை 4 மணிக்கு அந்தணர் பாதுகாப்பு சட்ட கோரிக்கை முழக்க மாநாடு. மறவாதீர், மார்ச் 23 ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணிக்கு கோவில் நகரமாம் கும்பகோணத்தில் சங்கமிப்போம். அழைக்கிறது இந்து மக்கள் கட்சி தமிழகம். நமக்காக நடக்கிற போராட்டத்துல நாமளும் கலந்துக்கணும்டி. நம்ம சொந்தக்காரா அக்கம் பக்கத்துல இருக்கிறவா எல்லாருக்கும் இந்த விஷயத்தை தெரியப்படுத்திடு.
ஏன்னா இது வரைக்கும் நாம 2 போராட்டம் நடத்தியும் இந்த அரசாங்கம் நம்ம பக்கம் இருக்க நியாயத்தை கேட்கவே மாட்டேன்றாளே. நம்ம கிட்ட 40 லட்சம் பிராமணா ஓட்டு இருக்கு, அதாவா மறந்துட்டா போல இருக்கு. இதாவா உணரணும்னா நாம எல்லாம் ஒண்ணு சேர்ந்து போராடணும். ஊர் கூடி தேர் இழுத்தா நகராத தேரும் நகரும்னா.
சரியா சொன்னடி காயத்ரி.
மேலும் தொடர்புக்கு செல் 9894776577.